அந்த ஹீரோயின் வந்து சின்னி ஜெயந்த் கிட்ட அடம் பிடிச்சி நான் பஸ்ல தான் போவேன் அப்படின்னு சொல்றாங்களே, அது என்ன?
ஓகே, இதே அவன் டெல்லியிலேருந்து அந்த டான்ஸ் பார்ட்டி கூட்டிகிட்டு சின்ன ஜெயந்த் வருவார்.
ஆ.
ஹீரோயின் அதில் ஒரு மெம்பரு. சென்னையில் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணதுக்காக வருவாங்க.
ஆ.
வந்துட்ட பிறகு நான் ஊர் சுற்றி பார்க்கணும் போது நான் ஒரு வேன் வச்சு தரேன், ஊர் சுற்றிட்டு வான்னு சின்ன ஜெயந்த் தான் அது ஆர்கனைசர்.
ஆ.
அதுக்கு ஹீரோயின் சொல்லுவாங்க, இல்லை இல்லை நான் பல்லவன் பஸ்ஸில் தான் போவேன் ஊர் சுற்றுன்னு சொல்லுவாங்க.
ம்.
பல்லவனுங்கிறது அப்போ வந்துட்டு இப்போ நம்ம இப்போ இருக்கு இல்லையா சிட்டி மெட்ரோ பஸ்ஸு, இதனுடைய பேர் அப்போ வந்துட்டு பல்லவன்.
ம், ம், ம்,
எனக்கு பல்லவன் பஸ் தான் ரொம்ப பிடிக்கும். நான் பஸ்ல தான் போறேன்.
ஒரு ஒரு சிட்டிக்கு ஒரு மாதிரி பெரியார் அப்படின்னா நாமக்கல் பக்கம்லாம் பெரியார் இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பல்லவன் இருக்கும், சேரன் போக்குவரத்து கழகம்னு பார்த்தா அந்த பக்கம் இருக்கும்.
ம். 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 ம், ம்.
அது மாதிரி ஒரு ஒரு பக்கம் சேரன் போக்குவரத்து கழகம், சோழன் போக்குவரத்து கழகம், பல்லவன் போக்குவரத்து கழகம், பெரியார் போக்குவரத்து கழகம், அண்ணா போக்குவரத்து கழகம் அப்படிலாம் ஒரு காலத்தில் இருந்தது.
ம். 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 ம்.
ஆனால் அதுக்கப்புறம் ஒவ்வொரு பீரியட் டைம் எல்லாம் எடுத்துகிட்டு வெறும் தமிழக அரசு போக்குவரத்து கழகம்னு இருந்தது.
பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், ஆ.
இப்போ அந்த தமிழகமும் போயிடுச்சு.
ஆ.
இப்போ வெறும் அரசு போக்குவரத்து கழகம் தான் இருக்குது.
அரசு.
அது ஏன் தமிழகத்தை எடுத்துட்டாங்கன்னு தெரியல.
ம்.
அது மறுபடியும் வச்சா நல்லாயிருக்கும். அது வேறு விஷயம், அது நம்ம பாலிடிக்ஸ்குள்ளே போக வேண்டாம்.
ம். ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டைமில் நைன்டிஸில் எடுத்ததுனால அப்போ ஹீரோயின் சொல்கிறாங்க நான் பல்லவன் பஸ்ஸில் தான் போவேன்.
ம். பல்லவன்.
மெட்ராஸில் இருக்கிற மெட்ரோபாலிட்டன் மெட்ரோ பஸ் எல்லாமே அப்போ பல்லவன் தான் பேர்.
ம். பல்லவன் டிரான்ஸ்போர்ட்.
அதனால தான் பல்லவனில் போகிறேன்னு சொல்லுவாங்க. பல்லவனுங்கிற பேர் எடுத்துட்டா கூட இப்போவும் பார்த்தோம்னா அந்த போர்டு கூட பாருங்க, அந்த மவுண்ட் ரோட்லேருந்து சென்ட்ரல் போகிறது, ஓல்டு பிரிசன் இருக்குது பார்த்தீங்களா, ஜெயிலு, அந்த பக்கம் போகிற அந்த ரோடுக்கு பேர் பல்லவன் சாலை தான் இப்போவும் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
பிடிசி, பல்லவன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், ரொம்ப ஃபேமஸ்.
ம். ம்.
அப்போது ரெட் கலரில் பஸ் இருந்து அப்புறம் க்ரீன் கலரில் மாறிச்சு.
ம்.
அந்த அம்மா சொல்கிறாங்க நான் பல்லவனில் தான் போவேன் அப்படின்னு.
ம்.
ஸோ அவங்க சொல்லும் போது எனக்கு அந்த காலம் ஞாபகம் வந்துச்சு, அதுக்காக சொன்னேன்.
ம். இதை பாருங்க, பஸ்ஸை புடிச்சு வச்சுட்டு பார்த்தா தீவிரவாதிகள் மாதிரி இருக்காங்க.
ம்
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது என்ன சீன் அப்படின்னா, அந்த ஹீரோயின் அதே மாதிரி நான் இப்போ சண்டை போட்டு நான் பல்லவனில் தான் போவேன் அப்படின்னு சொல்லி வராங்க இல்லையா.
ம். ம். ஆமா.
பல்லவன் பஸ்ஸில் வரும்போது திடீர்னு ஒரு நாலஞ்சு ஒரு தீவிரவாத குரூப்பு அந்த பஸ்ஸை வந்துட்டு கிட்னாப் பண்ணிடும்.
ஆ. ஓகே. ம்.
கிட்னாப் பண்ணிவிட்டு நிற்க வச்சுட்டு அவங்க வந்துட்டு போலீஸில் டிமாண்ட் கேட்பாங்க.
ம்.
போலீஸ் கேட்பாங்க என்ன டிமாண்ட் அப்படின்னு.
ம்.
எனக்கு வந்து ஏசிபி வந்துட்டு எனக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணணும், அவர் கொடுத்தீங்கன்னாக்கா நாங்கள் இந்த பேசஞ்சர் ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு ஹோஸ்டேஜாக பிடிச்சி வச்சுருப்பாங்க.
ம். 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 ம்.
அப்புறம் ஒரு வழி இல்லாமல் அவங்க விஜயகாந்த் சரி நான் போகிறேன்.
ம்.
அப்போ தான் விஜயகாந்த் ஆக்சுவலாக இன்ட்ரடக்ஷனே நடக்கும்.
ம்.
சரி நான் போய் சரண்டர் ஆயிடுறேன் அவங்ககிட்ட, அவங்க பேசஞ்சர்லாம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் காரில் வருவார்.
ம். ம். ம்.
இவங்க அது வரைக்கும் அந்த பேசஞ்சரை பஸ்ஸில் பிடிச்சி வச்சுட்டு கையில் கன்று வச்சுட்டு நிற்பாங்க.
ம். ம்.
அதுதான் அந்த ஷாட்டு.
ஏமாந்து நிக்கிறதுக்கு நாங்க என்ன இளிச்ச வாயங்களா? நீ சாகணும்.
ம்.
ஸோ அவங்கள வந்துட்டு தீவிரவாதிங்க அங்கே பஸ்ஸில் வர பேசஞ்சர் இன்க்ளூடிங் ஹீரோயினை அவங்க வந்துட்டு பிடிச்சி வச்சுருப்பாங்க, ஹோஸ்டேஜ் மாதிரி பிடிச்சிருப்பாங்க.
ம். ம். ஹாஸ்டேஜஸ். ஆ. ஆ.
விஜயகாந்த் வந்து போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணிச்சுன்னா எக்ஸ்சேஞ்சுக்கு அவங்க எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ. ஓகே.
அப்போ விஜயகாந்த் வர சீன் அது.
இந்த மாதிரி நிறைய கிட்னாப் நடந்திருக்குல்ல, அந்த பொலிட்டிக்கல் லெவல்லயே நடந்திருக்குல்ல?
ஆமாம், இது கிட்னாப், இது ஒன்றும் இல்லை. இது படத்தில் காட்டுற கிட்னாப் ரொம்ப சின்ன கிட்னாப்பு.
ஆ.
இந்த டைமில் நைன்டீன் நைன்ட்டி ஒன்று அஹ் கந்தஹார் கிட்னாப் கேள்விப்பட்டிருக்கீங்க?
ஆ. காந்தஹார்.
இவ்வளோ பெரிய அது வந்துட்டு காத்மண்டுலேருந்து நம்ம ஏர் இந்தியா ஃப்ளைட்டு டெல்லி வர வேண்டிய ஃப்ளைட்டு. வியூவர்ஸ் ரொம்ப பேருக்கு தெரியாட்டி பழைய காலத்து சொல்கிறேன். கந்தஹார் அப்படிங்கிறது ஆப்கானிஸ்தானில் ஒரு கந்தஹார் ஹைஜாக்குன்னு தான் சொல்லணும், கிட்னாப்னு சொல்ல முடியாது.
ம்.
நம்ம ஃப்ளைட் ஒன் ஃப்ளைட்டு ஒரு நூற்றி தொண்ணூறு இரநூறு பேசஞ்சர் எடுத்துக்கிட்டு நமக்கு டெல்லி வர வேண்டிய ஃப்ளைட்டில் திடீர்னு உள்ளே இருக்கிற தீவிரவாதிங்க எழுந்துச்சு ஒரு முஜாஹிதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குரூப், அல் முஜாஹிதுன்னு ஏதோ பேர், அதை வந்துட்டு ஹைஜாக் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஹைஜாக்குங்கிறத விட அந்த காலத்துக்கு இது பேர் ஸ்கைஜாக் அப்படின்வாங்க.
ம்.
அவங்க கடத்திட்டு போயிட்டாங்க. எப்படி செக்யூரிட்டி லேப்ஸ் ஆச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியாது. காத்மண்டில் நேபாளில் எப்படியோ உள்ளே போய் துப்பாக்கியோட உள்ளே போயிட்டு அவங்க ஏறிட்டாங்க.
ம்.
கையில் குண்டு துப்பாக்கி எல்லாம் ஃப்ளைட்டு உள்ளே ஏறிட்டாங்க, ஸ்கைஜாக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பறந்துக்கிட்டு இருக்கும்போது பைலட் சொல்கிறாரு, பறக்கிறதுக்கு ஃபியூல் இல்லை, டெல்லி போய் தான் ஆகணும்னு. அதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, பக்கத்தில் பாகிஸ்தான் லாகூரில் இறக்குனாங்க. லாகூரில் இறக்கி ரீஃபியூல் பண்ணிட்டு மறுபடியும் அங்கேருந்து அவங்க நேராக துபாய் போனாங்க. துபாயில் அவங்க வந்துட்டு பர்மிஷன் கொடுக்கல. இறங்குற மாதிரி இறங்கி மறுபடியும் ஏறிட்டு நேராக மறுபடியும் எங்கே வந்துட்டாங்க, ஆப்கானிஸ்தான்.
ம்.
அது இடத்துக்கு வந்துட்டு அங்கே கந்தஹார்னு ஒரு ஏர்போர்ட் இருக்குது, அங்கே வந்துட்டு இறக்கிட்டாங்க.
ம். ம்.
இறக்கிட்ட பிறகு சொல்லிட்டாங்க, நாங்கள் சொல்கிற மூணு பேர் அவன் தீவிரவாதிங்க மூணு பேர் நம்ம ஏற்கனவே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பிடிச்சி வச்சிருந்துச்சு.
புடிச்சு வச்சிருந்து.
அந்த மூணு பேர் ரிலீஸ் பண்ணால் இங்கே இருக்கிற பேசஞ்சர் நான் அனுப்புகிறேன்னு. இது பாட்டுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் பேச்சுவார்த்தை நடக்குது நடக்குது நடந்துக்கிட்டே இருக்குது. இருபத்தொன்னாந்தேதி டிசம்பர் ஒன்று நடக்குது நைன்டீன் நைன்டி ஒனில் முப்பது வரைக்கும் போகுது. கடைசியில் இந்தியன் கவர்மெண்ட்டு வேறு வழி இல்லாமல் அந்த மூணு பிரிசனரை ரிலீஸ் பண்ணிச்சு. அவங்க just like that walk over பண்ணி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பேசஞ்சர்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. இந்தியாவில் ஹிஸ்ட்ரியில் மிகப்பெரிய கொடுமையான ஒரு ஹைஜாக்கு ஸ்கை ஜாக்குன்னா அது ஒன்று தான்.
இதே மாதிரி ஒரு மினிஸ்டரோட, சென்ட்ரல் மினிஸ்டரோட டாட்டர் கிட்னாப் பண்ணியிருந்தாங்கல்ல?
ஆமாம், கரெக்டாக, ரொம்ப கரெக்டாக சொல்லிட்டீங்க நீங்கள். நல்லா உண்மையிலேயே உங்களை ஜிகே பாராட்டணும்.
ஆ.
அது யாருன்னா ருபியா சையத் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
அவங்க யாருன்னாக்கா அப்போ இருந்த home minister, union home minister Mufti Mohammed சையத்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் ஹோம் மினிஸ்டர்.
ஆமா, முஃப்தி முகமது சையத்.
ஹோம் மினிஸ்டர்னா பாருங்க, லா அண்ட் ஆர்டருக்கு வந்துட்டு அவர் கீழே தான் வரும்.
ம்.
அப்படி இருக்கும்போது யூனியன் ஹோம் மினிஸ்டர் அவரோட பொண்ணை கிட்னாப் பண்ணிட்டாங்க காஷ்மீரில்.
ம்.
அப்போ அதே மாதிரி அவங்க டிமாண்ட் பண்ணி எனக்கு இவங்கெல்லாம் எங்களை விடுவிச்சு கொடுத்தா தான் நான் திருப்பி கொடுக்கும்போது ஒரு வாரம் ரெண்டு வாரம் பார்த்து வேறு வழி இல்லாமல் அதே மாதிரி பிரிசனர்ஸை ரிலீஸ் பண்ணி அவங்கள அவங்க திருப்பி கூப்பிட்டாங்க.
ம்.
ஸோ இதனால தான் கிட்னாப்பிங் ஹைஜாக் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப செக்யூரிட்டி வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தான் இந்த மாதிரி கிரைசிஸ் இருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். இல்லைன்னா இது மாதிரி ஒரு தர்ம சங்கடமான நிலைமை வரும்.
இப்போ வந்து மிந்தி மாதிரி இல்ல, மிந்தியோட இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டாங்க. செக்யூரிட்டி ஏர்போர்ட்ல எல்லாம் டைட்டன் பண்ணிட்டாங்கல்ல, அதனால இப்போ கொஞ்சம் better than few years back.
ஆமாம்.
அது இல்லாம இப்போ இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடந்திருக்குல்ல, ஏன் வந்து நம்ம வந்து அவங்க டெரரிஸ்ட் சொல்றதுக்கெல்லாம் வந்து எல்லாம் அடிபடிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது?
ம். இது ஒரு நல்ல கேள்வி இது.
ஆ.
ஆக்சுவலாக ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு பாலிசி இருக்கும். இது மாதிரி ஒரு ஹைஜாக் பண்ணி அவங்க யாராவது டிமாண்ட் பண்ணி பிளாக்மெயில் பண்ணாங்கன்னா அதை வந்துட்டு நம்ம கேட்கணுமா கேட்கக்கூடாதான்னு ஒரு பாலிசி ஸ்ட்ரைட்டாக வச்சுருப்பாங்க.
ஆ. ஆ.
ஃப்ளைட்டுக்குள்ளே ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, ஆயிரம் பேரும் நாங்கள் வந்து குண்டு வச்சு தகர்த்துருவோம், இந்த ரெண்டு பேரும் நீங்கள் விடணும் அப்படின்னு ஒரு தீவிரவாதி கேட்கும்போது கூட நம்ம அந்த ஆயிரம் பேரை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடாது, போனாலும் பரவாயில்ல விட மாட்டோம் அப்படின்னு ஒரு பாலிசி.
ம். ஆ. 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 ஆ.
இல்லை ஆயிரம் பேர் வாங்குறதுக்கு மூணு பேரும் நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு பாலிசி.
ஆ. ஆ.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இன் ஃபியூச்சர் நம்ம என்ன பாலிசி எடுக்கணும்?
ஆ.
ஏன்னா அது சப்ஜெக்டிவாக இருக்கக்கூடாது. மினிஸ்டரோட பொண்ணு அதுக்காக விடலாம், ஒரு சாதாரண ஆளுங்களா இருந்தால் விடக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா
ஒரு கட் அண்ட் ரைட்டா ஒரு பாலிசி கிரியேட் பண்ணிட்டோம்னா that applies to each and everybody அப்படின்னு நினைச்சு ஒரு எடுப்பாங்க.
பாலிசி
ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு இந்த மாதிரி ஆன்டி ஹைஜாக் பாலிசி இருக்கும்.
ம்.
அந்த டைம்ல நைன்டிஸ்ல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பாலிசி இல்லாமல் இருந்தது. இப்போ ஆஸ் ஆஃப் டேட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி யாராவது கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டு பிளாக்மெயில் பண்றாங்கன்னா, நாங்கள் ஃப்ளைட்டை கடத்திட்டு போயிட்டோம், நீங்க விடா கட்டி எங்க ஆளை விடாட்டி நாங்கள் நூறு பேர் சாவடிச்சிருவோம்னா Indian government need not succumb to demand.
ஆ. Succumb to this demand.
சரிங்களா? அப்படி இருக்கும்போது கொ- கடத்திட்டு போறவன் ஆட்டோமேட்டிக்காக கடத்திட்டு போக மாட்டான். இவன் கூட்டு போய் என்ன பண்ண போறோம், இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம ஆளை விடலாம்னு சொல்றோம்.
ஆ. ஆமா.
நம்மளே இவனை கூட்டு போய் வச்சுக்கிற விட கவர்மெண்ட் வந்துட்டு ச- சத்தா வேற வழி இல்லை, இருந்தாலும் நாங்கள் எங்கள் policy does not allow it, already it is on record. எங்கள் பாலிசியில் நீ எல்லாம் சீஃப் மினிஸ்டர் கூட்டு போ, பொண்ணை கூட்டு போ, பிரைம் மினிஸ்டர் பொண்ணை கூட்டு போ, யாரை கூட்டு போனாலும் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, because our act does not allow it, நாங்கள் நெகோஷியேட்டே பண்ண மாட்டோம் அப்படின்னா அது மாதிரி கூட்டிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு இஷ்டமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி அவங்க அட்டம்ப்ட் பண்ண மாட்டாங்க. அதில் வந்துட்டு நெகோசியேஷனுங்கிற பேச்சு கிடையாது.
கிடையாது இப்ப.
அது நெகோசியேஷன் பேச்சு கிடையாதுங்கிற பட்சத்தில் அவங்க அந்த மாதிரி வேலை செய்யணும்னு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்ட
அவங்க அவங்களுக்கு கரெக்ட் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. அவங்க பாயிண்ட் ரீச் ஆக முடியாதுல்ல.
ஆமா, reach ஆகல. அவங்க டிமாண்ட் உங்களுக்கு fulfill அவ்வளோதான்.
அவங்க டிமாண்ட் ஃபுல்ஃபில்.
ஆனால் இந்த மாதிரி நெகோசியேஷனே கிடையாதுங்கிற பட்சத்தில் அவங்க அது மாதிரி பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. அதனால் ஆஸ் ஆன் டேட் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் அது கொஞ்சம் அந்த இது வந்துட்டு டைல்யூட் ஆயிடுச்சு. யாரும் அந்த மாதிரி டெரரிஸ்ட்டு முடிஞ்ச வரைக்கும் இப்போ அவங்களாம் ஹைஜாக் பண்ண மாட்டாங்க.
திருப்பி க்ளோஸ் அப்ல விஜயகாந்த் ஜீப்ல வர்றதை காமிச்சிருக்கீங்க.
ஆமாம், இப்போல்லாம் வந்துட்டு ஜி போலீஸ் வேன்னாலே ஜீப் தான் மெயினாக வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜீப்புங்கிற ஒரு கம்பெனி பேர், அதை விட்டுடலாம். ஜீப்பில் அவர் வரார் இல்லையா, அந்த டைமில் நைன்டிஸ் எல்லாம் பார்த்தா ஃபோர் பை ஃபோர் அப்படிங்கிற இந்த ஸ்மால் செக்மெண்ட்டில் வந்துட்டு ஃபோர் பை ஃபோருங்கிற வண்டி இதுதான் ஃபர்ஸ்ட் அப்போ இருந்தது. இப்போ வந்துட்டு எல்லா எஸ்யூவி எல்லாமே ஃபோர் பை ஃபோர் வருது. அப்போ வந்துட்டு இதுதான் ஃபர்ஸ்ட், ஜீப்பு தான் ஃபர்ஸ்ட் ஃபோர் பை ஃபோர்.
ம். ம்.
அதனால இதை நான் காட்டினேன். அந்த four by four first vehicle இந்தியாவில் வந்ததுனால இதை நான் காட்டினேன்.
ஃபோர் பை ஃபோர்னா என்ன?
ஃபோர் பை ஃபோர் நம்ம எல்லாமே சொல்லுவோம். எஸ்யூவியில் ஃபோர் பை ஃபோர் இருக்கு, இதில் வந்துட்டு வெறும் ஃபோர் பை டூ தான் இருக்குது மற்ற வண்டியில் அப்படின்னு சொல்கிறோம். வியூவர்ஸுக்கும் சொல்கிறேன், ரொம்ப பேர் தெரிஞ்சிருக்காது, அதுக்காக சொல்கிறேன்.
ஆ.
யூஸ்வலாக ஒரு கார் வச்சுக்கிட்டோம்னாக்கா காரோட பின்னாடி இருக்கிற ரெண்டு வீல் தான் என்ஜினோட கரெக்டாக இருக்கும். கீர் போட்டோம்னாக்கா என்ஜின் சுத்தும், என்ஜின்ல இருந்து ஷாஃப்ட் போய் பின்னாடி இருக்கிற வீலை சுத்தும். முன்னாடி இருக்கிற வீலு ஒன்றுமே கிடையாது, டம்மி. அது வெறும் டைரக்ஷன் காட்டுறது தான் ஒழிஞ்சு என்ஜினுக்கும் முன்னாடி இருக்கிற ரெண்டு வீலுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ காரில் நார்மல் காரில் சின்ன காரில் நாலு வீல் இருந்தால் கூட அதுக்கு ஆக்சுவலாக உயிரோட இருக்கிற வீல் எந்த வீல்? ரெண்டு வீல் பேக்கில் So four by two.
Back side wheel. ம் ஓகே ஓகே.
நாலு வீலில் ரெண்டு தான் உயிரோட வீல், மிச்சம் ரெண்டு வந்துட்டு ஜஸ்ட் டம்மி வீல். அது பேருக்காக டைரக்ஷனுக்காக இருக்கிறது ஒழிஞ்சு அது வந்துட்டு பெருசாக ஒன்றும் கிடையாது. அப்போ பின்னாடி இருக்கிற வீல் தான் புஷ் பண்ணும், முன்னாடி இருக்கிற வீல் புஷ் பண்ணாது, ஜஸ்ட் ஓடும், அவ்வளோதான். பின்னாடி இருக்கிற வீல் தள்ளனா முன்னாடி இருக்கிறது ஓடும், அவ்வளோதான். இதே ஃபோர் பை ஃபோர்னா என்ஜின்லேருந்து போகிற ஷாஃப்ட் நாலு வீலுக்குமே. அதனால தான் டிராக்டர், வயக்காட்டில் தண்ணியில் போகிற டிராக்டர், இந்த மாதிரி போலீஸ் ஜீப்பு, ஹார்ட் டெரெயினில் போகிறதுக்கெல்லாம் ஃபோர் பை ஃபோர். இது சேத்துல மணல் எங்கேயாவது சிக்கினா நாலு வீலுக்குமே என்ஜின்லேருந்து பலம் போகும். ஸோ அது புஷ்அப் பண்ணும். அதனால தான் எஸ்யூவி வண்டிலையும் ஃபோர் பை ஃபோர்னு கம்பெனி பெருசாக சொல்கிறாங்க இல்லையா, அது ஃபோர் பை ஃபோர்னா நாலு வீலுக்கும் போகும். அதனால தான் ஃபோர் பை ஃபோர். ஆர்டினரி கார்லாம் டூ பை ஃபோர்னா இது ஃபோர் பை ஃபோர், அதுதான் காரணம். இப்போ நான் இன்னொன்று கேட்குறேன் உங்களுக்கு, ஒரு வேறு சின்ன ஒரு விடுகதை மாதிரி கேட்குறேன். த்ரீ பை டூ அது என்னவா இருக்கும் சொல்லு பார்க்கலாம்.
என்ன வெஹிக்கிள்னு கேட்குறீங்களா?
அந்த வெஹிக்கிளில் four by four jeep tractor சொல்லிட்டோம், டூ ஆர்டினரி சின்ன ஸ்மால் செக்மெண்ட் கார் சொல்லிட்டோம்.
ஆ.
இதே வெஹிக்கிளில் த்ரீ பை டூனா எதாக இருக்கும்?
ஆ. த்ரீ பை டூன்னு ஆட்டோ ரிக்ஷா.
ஆ, அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். நான் சொல்கிற என்ன கான்செப்ட் புரிஞ்சுதுன்னு அர்த்தம். த்ரீ பை டூ ஆட்டோ ரிக்ஷானா ஆட்டோ என்ஜினை பொறுத்த வரைக்கும் பின்னாடி இருக்கிற ரெண்டு வீல், மூணு வீல் மொத்தம் இருக்குது.
ம். ம்.
பின்னாடி இருக்கிற ரெண்டு வீலுக்கு டைரெக்டாக இன்ஜினோட கனெக்டடு.
ம்.
ஆனால் முன்னாடி இருக்கிற வீலு டம்மி, பேலன்ஸ்க்காக இருக்குது ஓடுறதுக்கு.
ம். ம்.
மற்றபடி என்ஜினோட கனெக்டர் பின்னாடி.
ம்.
ஸோ த்ரீ பை டூனாக்கா Auto rickshaw.
ம். auto Rickshaw. ம்.
அப்படி கேட்டால் நான் வேறு கேட்குறேன், அது கரெக்டாக சொல்கிறீங்களா பார்க்கலாம்.
ம்.
சைக்கிள் எத்தனை சொல்லுங்கள்?
ஒன் ஒன் பை டூ.
அப்புறம் ஆ அவ்வளோதான். அப்படி பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஒன் பை டூ.
ம்.
சைக்கிளில் ரெண்டு வீல் இருக்குது, ஆனால் ஒரு வீல் மட்டும்தான் கிராங்கோட நம்ம செயின் போய் சுற்றுது.
ம். ம். ம்.
முன்னாடி இருக்கிற வீல் டம்மி. ஸோ சைக்கிள் பார்த்தா ஒன் பை டூ, ஆட்டோ பார்த்தா த்ரீ பை டூ, ஆர்டினரி கார் பார்த்தா ஃபோர் பை டூ, உங்களுக்கு ட்ரக்கு ஜீப்லாம் பார்த்தா four by four.
ம். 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 ம்.
Four by ஃபோர்னால் இதுதான் கணக்கு.
ம்.
அதுதான் சொல்ல வந்தேன். ஓகேவா?
ஓகே. இந்த சீன்ல ராமலிங்கம் ஹோட்டல்ல ஹீரோயின் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்களே.
இதை பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹீரோயின் டெல்லியிலேருந்து டான்ஸ் பார்ட்டி வந்திருப்பாங்க.
ஆ.
இங்கே லோக்கல் சென்னையில் வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கும், அங்கே போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு போவாங்க.
நாளைக்கு என் டான்ஸ் ப்ரோக்ராம்க்கு நீங்க அவசியம் வரணும்.
விஜயகாந்த் கூப்பிட்டுருப்பாங்க அதுக்கு அவசியமானு.
ஓகே. ம்.
ஸோ விஜயகாந்த் அந்த பார்ட்டிக்கு போகிறதுக்கு, டான்ஸ் பார்ட்டி ப்ரோக்ராம் பார்க்குறதுக்கு போகிறாரு. அப்போ அவுட்டரில் அந்த ஹோட்டல் காட்டுவாங்க. அந்த ஹோட்டலில் அவுட்டரில் மேலே என்ன எழுதிருக்கு பாருங்கள், ஹோட்டல் பார்க் ஷெரட்டன்.
ம். ம்.
புரியுதுங்களா? மேலே பார்க் ஷெரட்டன் எழுதிருக்குது.
ம்.
இந்த பார்க் ஷெரட்டன் நம்ம காலேஜில் படிக்கும்போது கூட பார்த்துருக்குறோம் அந்த டைமில் எயிட்டிஸில்.
ம். ம். ம்.
அந்த பார்க் ஷெரட்டன் ஹோட்டலில் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, பேர் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
Crowne Plaza.
ஆஹா, அது நடுவில் ஒன்று பேர் இருந்தது. நீங்கள் ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிட்டீங்க. அதுக்கடுத்து அடையார் கேட் ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாம், அடையார் கேட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் பார்க் ஷெரட்டன் இருந்ததை விட அடையார் கேட் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது.
அடையார் கேட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது போட் கிளப் பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலு, அருமையான லொக்கேஷனு, ஹோட்டல் நல்லா இருக்கும். அதை முதல்ல பார்க் ஷெரட்டன் இருந்துச்சு, மேனேஜ்மெண்ட் கை மாறிச்சு, அடையார் கேட்டுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் மேனேஜ் மேனேஜ்மெண்ட் கை மாறிச்சு, அது வந்துட்டு அடையார் கேட் என்ன ஆயிடுச்சு அதுக்கப்புறம் அப்போ தான் க்ரௌன் ப்ளஸான் ஆச்சு.
க்ரௌன் பிளாசா.
அதுவும் கொஞ்சம் நல்லா தான் போய்கிட்டு இருந்தது.
இப்போ இப்போ எதுவுமே இல்லை.
இப்போது அதை வந்துட்டு ஒரு பர்டிகுலர் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, ரொம்ப பிரபலமான கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஒன்று வாங்கிட்டு அதை டெமாலிஷ் பண்ணிவிட்டு ரெண்டு டவர் ரெசிடென்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்ட போகிறாங்க. அது வந்துட்டு ஒன் ஆஃப் the prominent லேண்ட்மார்க்ஸாக இருக்க போகுது அந்த இடத்துக்கு. இப்போ வந்துட்டு அது ஜஸ்ட் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு நடக்க போகுது. அதுதான் அதனுடைய பியூட்டி. ஸோ அந்த ஹோட்டல் பார்க் ஷெரட்டன் பார்த்த உடனே எனக்கு அது அலாலியாக அதனோட ஞாபகம் வந்துச்சு. பார்க் ஷெரட்டன் அது அடையார் கேட்டாக எப்படி மாறிச்சு, அடையார் கேட்டு க்ரௌன் பிளாஸா எப்படி மாறிச்சு, க்ரௌன் பிளாஸா இப்போ எப்படி காணாமல் போயிடுச்சு, அந்த இடத்துல எப்படி ரெசிடென்ஷியல் காம்ப்ளெக்ஸ் இப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் வந்து பார்க் ஷெரட்டனை காட்டணும்.
ம். இதை பாருங்க, விஜயகாந்த் ஏதோ கம்ப்யூட்டர்ல படத்தை போட்டு காமிச்சிட்டு இருக்காரு ஹீரோயின் கிட்ட.
இந்த சீன் ஏன் எடுத்தேன்னா, ஹீரோயின் வந்துட்டு நான் ஆனந்தராஜ் அங்கே டெல்லியில் வந்துட்டு ஒரு ஆளை கத்தியில் வெட்டிடுவாப்புல.
ஆ.
அதை heroine just she happen to witness it.
ஆ.
அதனால் விஜயகாந்த் சொல்லாப்புல, நான் யார் வெட்டினாங்களோ எனக்கு தெரியும் சாட்சி, ஆனால் எனக்கு வந்துட்டு ஃபேஸ் ஞாபகம் இருக்குது, வேறு எதுவும் ஃபோட்டோலாம் இல்லை.
ம். ம். ம்.
விஜயகாந்த் நான் இந்த கம்ப்யூட்டரில் வந்துட்டு டெவலப் பண்ணி காட்டுறேன், அதை வச்சு உன்னால் அடையாளம் காட்ட முடியுமான்னு சொல்லி விஜயகாந்த் கம்ப்யூட்டரில் அது போடுறாரு.
ம். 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 ம்.
கம்ப்யூட்டர் க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க. நான் அதெல்லாம் பெரிய இஷ்யூ கிடையாது. ஏன் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன்னா, கம்ப்யூட்டரில் கீழே என்ன எழுதியிருக்கு பாருங்க, அதில் சிவா.
ம். சிவா சிவான்னு எழுதி.
இது வந்துட்டு நைன்டி ஒன்ல எடுத்த படம். அப்போ தான் இந்தியாவுக்குள்ள கம்ப்யூட்டர் மூலமாக வருது. அதுவும் டெஸ்க்டாப்பில் ரொம்ப கம்மி.
ஆ. ஆ.
அப்போ பரம் அப்படிங்கிறதெல்லாம் கம்ப்யூட்டர்லாம் இந்தியாவில் டெவலப் பண்ணுறாங்க.
ஆ.
ஐஐடிக்குள்ளே நான் அப்போவே பார்த்துருக்கேன். நான் ஸ்கூல் படிக்கும்போது கம்ப்யூட்டர்னாக்கா ஒரு நாலு பீரோ மாதிரி இருக்கும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அல்மேரா மாதிரி, அதுதான் கம்ப்யூட்டர் சொல்லுவாங்க.
ஆ. ஆமாமா. ம்.
அவ்வளோ பெருசு இருக்கும். இந்த டெஸ்க்டாப்பு பிசி கம்ப்யூட்டர்லாம் அப்போ தான் உள்ளே வருது நைன்டிஸில்.
ம்.
ஸோ நைன்டிஸில் மூணு கம்ப்யூட்டர் தான் இந்தியாவில் வந்துட்டு கோல் வச்சுக்கிட்டு இருந்தது.
ஆ. ஆ.
ஒன்று விப்ரோ, ஒன்று ஸ்டெர்லிங்கு, ஒன்று எக்ஸிஎல்.
ஆ. ஆ.
எக்ஸிஎல் வந்துட்டு சிவநாடார் வச்சுருந்தாரு, ஸ்டெர்லிங் வந்துட்டு சிவசங்கரன் வச்சுருந்தாரு.
சிவநாடார். ஆ. சிவசங்கரன். ஆ.
ஸோ அதனால தான் அவர் ஓன் பண்ண அந்த கம்ப்யூட்டருக்கு கீழே சிவான்னு எழுதியிருக்கு.
ஆ. ஓகே, ஓகே. சரி.
நைன்டிஸில் இவ்வளோ தான் கம்ப்யூட்டர் மொத்தமே.
ஆம்.
ஒன்று எக்ஸிஎல், ஒன்று ஸ்டெர்லிங், இது அந்த சிவா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா விப்ரோ.
ம். ம். விப்ரோ.
அதுக்கு முன்னே விப்ரோ வந்துட்டு என்ன ப்ராடக்ட் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? விப்ரோ விப்ரோ கம்பெனி இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு பூ மாதிரி சன்ஃப்ளவர் மாதிரி தான் விப்ரோவோட எம்பளம் இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
ஆமா, பார்த்துருக்கேன்.
இப்போ அது என்னன்னா வனஸ்பதி.
ஆமா. ஓ! வனஸ்பதி. ஆ. ஆனா இப்பயும் இருக்கே வனஸ்பதி.
வனஸ்பதிலாம் இப்போ பேன் பண்ணிட்டாங்க. அது வந்துட்டு கொழுப்பு வந்துட்டு மிருக கொழுப்புலாம் ரொம்ப அனிமல் ஃபேட்லாம் போடுறாங்கன்னு ஓரளவுக்கு கவர்மெண்ட் பேன் பண்ணிடுது.
ம மிருக கொழுப்புன்னு. ஆமாமா.
இருந்தாலும் இருக்குது.
ம்.
கீக்கு முதல்ல அது வந்துட்டு நார்த்தில் ரொம்ப யூஸ்.
ம்.
நம்ம எப்படி நம்ம ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்துட்டு நார்மல் எண்ணெய்க்கு பதிலாக பாமாயில் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த காலத்தில் கீக்கு பதிலாக வனஸ்பதி யூஸ் பண்ணுவோம்.
ரொம்ப யூஸ். ஆமா, வனஸ்பதி. ஆ. ஆ. ஆ.
So Wipro is known for that vanaspati.
Okay. Ah.
Vanaspati பண்ணது தான். But over period time இனிமேட்டு இதுக்கு ஃபியூச்சர் இல்லை அப்படின்னா சுவிட்ச் ஓவர் ஆகி அவர் கம்ப்யூட்டருக்கு ஆரம்பித்தார்.
ஆ. ம். ம்.
எங்கேருந்து எங்கே ஜம்ப் பண்ணார், அதுதான் அதில் பியூட்டி.
ஐயோ! ஆமா, ஆமா.
அது எவ்வளோ ஒரு விஷன் அவங்களுக்கு, நினச்சி கூட பார்க்க முடியாது.
பயங்கரமான ஜம்ப் இல்ல? ம்.
எங்கே வனஸ்பதி, எங்கே கம்ப்யூட்டர் எங்கே.
ம்.
அதே மாதிரி தான் டாட்டாவும்.
ம்.
Tata is known for auto automobiles.
Automobiles.
Tata bus, truck அதெல்லாம் இருக்கும், டெல்கோ இருக்கும், இல்லாட்டி ஸ்டீல் பிளான்ட்டு எல்லாமே இருந்தது.
ம்.
ஆனால் ஃபியூச்சர் நமக்கு கம்ப்யூட்டர்னு தெரிஞ்ச உடனே டாட்டாவும் அந்த விப்ரோ மாதிரி தான். அது சுவிட்ச் ஓவர் ஆனதை பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க, டிசிஎல் டாடா கம்ப்யூட்டர் லிமிடெட் அப்படின்னு சுவிட்ச் ஓவர் பண்ணாங்க.
ம்.
எங்கேயோ போயிட்டாங்க.
ம்.
ஸோ பிஸ்னஸ் மேனுக்கு எப்பவுமே ஃபியூச்சர் என்ன அப்படின்னு நம்மளோட ஒரு ஆ மாறிடுறாங்களே, வந்துடுறாங்க இல்லையா?
அவங்களும் எல்லா ஃபீல்டும் கிராசரிஸ்ல இருந்து எல்லாத்துக்குமே வந்துட்டாங்க டோட்டல்.
ரிலையன்ஸ் பெட்ரோ கெமிக்கல் அவ்வளோ ஃபேமஸ்ஸு.
ஆமா. ஆ.
ஆனால் பெட்ரோல் ஆரம்பித்து எங்கேயோ போய் இப்போ உங்களுக்கு சப்ஜிலாம் வைக்கிறான்.
ம்.
ரிலையன்ஸ் ஃப்ரெஷ் அப்படின்னு ச வந்துட்டு இப்போ காய்கறி விற்கிறாங்க, துணி வச்சுருக்கிறாங்க, இது எலக்ட்ரானிக்ஸ் வச்சுருக்காங்க.
ம். ம்.
ஸோ ரியலி பிஸ்னஸ் மேன் அந்த விஷயத்தில் நம்ம சும்மா பேசிடுறோம்.
ம். ம்.
அது வந்துட்டு ராத்திரியும் பகலும் அவங்க எப்படி காசு பண்ணணுன்னு ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பின்னாடி வரப்போகிறத இன்னைக்கு டேட்டில் அவங்க பார்க்குறாங்க.
ம். ம்.
அதுதான் பிஸ்னஸ் மேன்.
இதே மாதிரி தானே வால்ட் டிஸ்னி வந்து அவரோட தாட் ப்ராசஸே என்ன, நம்மளுக்கு சேஸ் your dreams, கரெக்டா?
ஆமாம், நிச்சயமாக. So business man business man no doubt. அவங்க twenty four hours they are thinking about money making.
ம்.
அது அதுக்கும் ஃபியூச்சர் எதில் இருக்குது, அதுதான் மெயின்.
ம்.
இது எந்த ஃபீல்டில் போனால் ஃபியூச்சரோ அந்த லெவலுக்கு போயிடுவாங்க.
ம். ம்.
அதுக்கு முன்னே நடந்துக்கிட்டு டக்குன்னு அபண்ட் பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு அடுத்த சுவிட்ச் ஓவர் ஆகி போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது சிவா கம்ப்யூட்டர் காட்டினதுனால எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
ம்.
அதே மாதிரி அப்போ மெயின்டெனன்ஸ், கம்ப்யூட்டர் மெயின்டெனன்ஸ்னால் ஒரே ஒரு கம்பெனி தான். வியூவர்ஸ் தெரியுமான்னு தெரியல, சிஎம்சின்னு ஒன்று இருந்தது.
ம்.
அதுதான் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ்னாக்கா அதுதான் உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு அந்த சிஎம்சி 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 தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது.
ம். ம்.
அதுதான் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ். அதை வச்சு தான் இப்போ கம்ப்யூட்டர் யாராவது வாங்கினா கூட ஏஎம்சின்னு சொல்லுவாங்க, ஆளு ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு இது வேற அது வேற இருந்தாலும் அது வந்துட்டு கம்ப்யூட்டர் மெயின்டெனன்ஸ் கம்பெனி, இது ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ்.
ம். ஆனுவல் maintenance. ம்.
அந்த சிஎம்சி அவ்வளோ பாப்புலர் ஆனதுனால அந்த மெயின்டெனன்ஸை அந்த வொக்காபுலரி இங்கே போட்டிருப்பாங்க.
ம்.
சிஎம்சி போல ஏஎம்சின்னு போட்டிருப்பாங்க. ஸோ முதல் முதல்ல மெயின்டெனன்ஸுக்கு கம்ப்யூட்டர் மெயின்டெனன்ஸுக்கு கொடிப்பட்டி பறந்த கம்பெனி வந்துட்டு சிஎம்சி அந்த காலத்தில்.
இப்போ நம்ம கம்ப்யூட்டரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்
சி கம்ப்யூட்டர்ல உங்களுக்கு சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இருக்குது.
ஆமாம்
ஸோ நிறையா பேருக்கு கம்ப்யூட்டர்னா என்னன்னு தெரியும், லேமேனுக்கு வந்து இதில் என்ன ஹார்ட்வேர்னா என்ன சாஃப்ட் சாஃப்ட்வேர்னா என்னன்னு தெரியாது.
ம் லேமேன். ம் ஆமாம்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்களேன் வியூவர்ஸ்.
எனக்கு கூட ரொம்ப நம்மலாம் ஆறாவது ஏழாவது படிக்கும்போது தெரியாது, ஒரு டென்த்து லெவன்த் வரும்போது தான் தெரியும்.
ஆ
யாராவது கேட்டால் என்னவா இருக்கீங்க கம்ப்யூட்டர்லன்னா நான் ஹார்ட்வேர் இன்ஜினியர்னுவான்.
ஆ
இன்னொருத்தனை கேட்டால் என்ன இருக்கீங்க, நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருப்பேன். கம்ப்யூட்டரில் பேசிக்ஸ் ரெண்டு தான், ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர்.
ம் ம்
ஹார்ட்வேர்னா என்ன, சாஃப்ட்வேர்னா என்ன? வியூவர் சிரிக்கலான்னு நான் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்காக சொல்ல, நூற்றுக்கு தொண்ணூறு பேர் தெரிஞ்சிருக்கும் ஹார்ட்வேர்னா என்ன சாஃப்ட்வேர்னா என்னன்னு.
ம்
நான் உங்களுக்காக சொல்ல, மிச்சம் இருக்கிற பத்து பேர் இருக்காங்க இல்லையா, படிக்காதவங்க, இல்லிட்ரேட்டு, எங்கேயாவது கிராமத்தில் இருப்பாங்க, ஓல்டு ஜென்ரேஷன் இருப்பாங்க, அவங்களுக்கு இன்னும் புரியாமல் கூட இருக்கும். அவங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன் ஹார்ட்வேர்னா என்ன சாஃப்ட்வேர்னா என்னன்னு. ஹார்ட்வேர்னா கண்ணுக்கு தெரிகிற பொருள் ஹார்ட்வேர், கண்ணுக்கு தெரியாத பொருள் சாஃப்ட்வேர், அப்படி வச்சுக்கலாம். இப்படி விளக்குறேன்னா, சுவிட்ச் இருக்குதுன்னு வச்சுங்க, நீங்கள் சுவிட்ச் போடுறீங்க, லைட் எரியுது, இந்த சுவிட்ச் மேலே இருக்கிற பல்பு, இது ரெண்டு ஹார்ட்வேர். அது உள்ள கரண்ட் போகுது பார்த்தீங்களா, அது சாஃப்ட்வேர். புரியுதுங்களா? இவ்வளோதான் வித்தியாசமே, வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ நீங்கள் போடுற சுவிட்சும் பல்பும் ஹார்ட்வேரு, உள்ளே போகிறது உங்களுக்கு சாஃப்ட்வேர். வாய் இருக்குது, நாக்கு இருக்குது, நாக்கு தெரியுது உங்களுக்கு, நாக்கு தெரியறது ஹார்ட்வேரு. நாக்குலேருந்து ஒரு நமக்கு வார்த்தை வருது இல்லை, சவுண்டில் வார்த்தை கண்ணுக்கு தெரியுதா? கிடையாது, அது சாஃப்ட்வேர். அது லாங்குவேஜ் பேசுகிறோம், மொழி பேசுகிறோம், அந்த மொழி தான் சாஃப்ட்வேர். அதனால தான் கம்ப்யூட்டரில் அந்த காலத்தில் என்ன ப்ரோக்ராம் படிச்சீங்கன்னு நான் சொல்ல மாட்டாங்க, என்ன லாங்குவேஜ் தெரியும்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதனால தான் அந்த காலத்தில் உனக்கு என்னென்ன லாங்குவேஜ் படிச்சுன்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, பேசிக்ஸு, கோபால், அப்புறம் பைத்தான், அப்புறம் இப்போ ஜாவா, அந்த மாதிரிலாம் வரிசையாக வருது. இதெல்லாம் ப்ரோக்ராம் இப்போ சொல்கிறோம். அந்த காலத்தில் இதுக்கு என்ன, இது பேர் லாங்குவேஜ்னுவாங்க. ஏன்னா கண்ணுக்கு தெரியறதெல்லாம் ஹார்ட்வேர், கண்ணுக்கு தெரியாமல் உள்ள ஃபங்க்ஷன் நடக்கிறது வந்துட்டு அது we can feel it but we can't see it. கம்ப்யூட்டரில் அது மாதிரி உங்களுக்கு அந்த மானிட்டரு, அந்த கீபோர்டு, அந்த கீழே இருக்க சிபியூ, கண்ணுக்கு தெரியாத அந்த ஒயர்ஸு, இதெல்லாம் ஹார்ட்வேர். அதில் ஏதாவது ரிப்பேர் இருந்ததுன்னா அதை ரிப்பேர் செஞ்சு பண்ணுறவங்க அவங்க ஹார்ட்வேர் இன்ஜினியர் கம்ப்யூட்டரில். சாஃப்ட்வேர்னால் உள்ளே இருக்கிற லாங்குவேஜ். எனக்கு வந்துட்டு இப்போது நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி உள்ளே செட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அந்த பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன செட் பண்ணி அந்த லாங்குவேஜ் அவங்க எழுதி கொடுக்குறாங்களோ அது சாஃப்ட்வேர். ஸோ இதுதான் ஹார்ட்வேருக்கும் சாஃப்ட்வேருக்கும் இருக்கிற வித்தியாசம்.
இந்த சீன்ல பாத்தீங்கன்னா விஜயகாந்தும் நம்பியாரும் ஏதோ மோட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசிட்டு இருக்காங்களே, அது என்ன?
ம் ம் இது ஏன்னா நம்பியார் வந்துட்டு ஐஜி ரேங்க் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், விஜயகாந்த் அவரோட சப்பார்டினேட்டு ஏசிபி ரேங்க்கில்.
ம் ம் ம்
அவங்க ஆனந்தராஜ் அங்கேருந்து இவரை ஹீரோயினை துரத்தி டெல்லியிலேருந்து வருவார், இவர் வந்துட்டு கொலை பண்ணுறதுக்கு வருவார், மறுபடியும் போவார்.
ம்
அப்போது விஜயகாந்த் நம்பியார் சொல்லுவார், அவன் இங்கே வந்து அவளை கொல்ல வரானாக்கா ஏதாவது ஜஸ்ட் லைக் தான் இருக்காது, அதுக்கு பின்னாடி ஒரு மோட்டிவ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார்.
ம் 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 ம்
நிச்சயமா அந்த கொலைக்கு ஒரு பெரிய மோட்டிவ் இருக்கணும். That's the point.
எனக்கும் அப்படிதான் தோணுது.
இந்த மோட்டிவ்ங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ம்.
அதாவது யாராவது ஒருத்தர் நீங்கள் கொலை பண்ணுறீங்க அப்படின்னாக்க அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறீங்க.
ம். ம்.
இதே ஒரு பஸ்ஸில் ஒருத்தங்க டிரைவர் ஓட்டிகிட்டு போகும்போது ஒரு தெரியாத்தனமாக ஒரு மேலே ஏற்றிட்டாங்கன்னா அதுலேயும் பத்து பேர் சாகுறாங்க.
ம். ம். ஆ.
கொலை பண்ணுறது யாரோ ஒருத்தன் திட்டம் போட்டு ஒருத்தனை கொலை பண்ணுறான், அவனுக்கு தூக்கு கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
ஆனால் பஸ் டிரைவர் நெக்லிஜென்ஸில் ஓட்டி ஒரு பத்து பேர் சாகுறாங்க, ஆனால் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க மாட்டாங்க.
ஆ. ஆ.
அது ஏன்னு சொல்கிறேன், பஸ் டிரைவருக்கு மோட்டிவ் கிடையாது.
மோட்டிவ் கிடையாது. கரெக்ட்.
ஓட்டிக்கிட்டு போகிறாரு, அந்த பக்கம் ஒரு குழந்தை ஒரு குழந்தை வருது, அந்த குழந்தைய காப்பாற்றணும்னு திருப்புறாரு.
ஆமா.
இந்த பக்கம் பத்து பேர் இருக்கிறாங்க, தெரியல, வேறு வழி இல்லை, டக்குன்னு திருப்பிட்டாரு, பத்து பேர் செத்துட்டாங்க.
ஆ.
ஸோ அவருக்கு மோட்டிவ் கிடையாது, உள்நோக்கம் கிடையாது.
ஆமா.
அதனால பத்து பேர் செத்தாலும் ஒரு தூக்கு தண்டனை கிடையாது. நெக்லிஜென்ஸ் டைம்னு சொல்லிட்டு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கொடுத்துட்டு அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் ஒருத்தன் கொலை பண்ணணுன்னாக்கா அதுக்கு மோட்டிவ் இருக்கணும்.
ம்.
இவனை சாவடிச்சா நமக்கு இதனால் கிடைக்கும், அண்ணனை சாவடிச்சா அண்ணனோட சொத்தெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தம்பி பண்ணால் அது கொலை, சரிங்களா?
ம். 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 ம்.
இதுவே நம்ம வந்துட்டு ஒரு இடத்துல வெளியில் ஒரு ஒரு மாலுக்கோ ஒரு சினிமா ஹாலுக்கோ போகிறோம், அங்கே சண்டை நடக்குது, திடீர்னு அவங்க ஏதாவது கெட்ட வார்த்தை திட்டினா நம்ம அடிக்கிறோம், டக்குன்னு கீழே இருக்கிற கத்தி எடுத்து நம்மளை வந்து குத்திடுறான் அப்படின்னா அது வந்துட்டு ஆக்சுவலாக மர்டர் கிடையாது. ஏன்னா அவங்க மோட்டிவே கிடையாது. அந்த இடத்துல சண்டை நடந்துச்சு, சடன் ப்ரொஃபகேஷன், அவன் குத்திடுறான். ஸோ அது மர்டர் கிடையாது. கொலை அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு மோட்டிவ் இருக்கணும்.
ம்.
அதுக்கு பின்னாடி இதை பண்ணுனா இதுக்கு நம்ம என்ன கிடைக்கும், அந்த ஆதாயம் என்ன, அதை ப்ரூவ் பண்ணால் தான் கோர்ட்டு ஒத்துக்கும்.
ம். ம்.
அதனால தான் கோர்ட்டு திருப்பி திருப்பி கேட்கும், இவனை சொ கொலை பண்ணால் கொலை பண்ணான்னு சொல்லி எதுக்காக கொலை பண்ணான், அதோட மோட்டிவ் என்னன்னு.
ம். ம்.
நீங்கள் அவன் எதுக்காக கொலை பண்ணாங்கிறத மோட்டிவ் காட்டாதான் அவன் கொலை பண்ணான்னு அர்த்தம்.
ம். ம்.
இல்லைன்னா அவனுக்கு கோர்ட்டு விட்டுரும். ஸோ மோட்டிவ் இல்லாமல் ஒருத்தன் ஒருத்தன் சாவடிச்சான்னா, நான் சொன்ன மாதிரி கார் டிரைவரு, பஸ் டிரைவரு மோட்டிவ் இல்லை, தண்ணி அடிச்சிருக்கலாம், அது வேறு விஷயம், இருந்தாலும் சாவடிக்கணும்னு நினைக்கல.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி டைமில் மோட்டிவ் இல்லைனாக்கா அதுக்கு உண்டான தண்டனை கம்மியாக இருக்கும்.
ம்.
மோட்டிவோடு செஞ்சால் அதுக்கு உண்டான தண்டனை அதிகமாக இருக்கும். விஜயகாந்த் நேராக அக்யூஸ்டு கூட்டு போய் டெல்லி ஏர்போர்ட்டில் டெல்லி போலீஸுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வந்துடுறாரு. இதுதான் படத்தை பொறுத்த வரைக்கும். உண்மையில் எப்படி இருக்கணும்னாக்கா, ஒரு கல்யாணம்னாக்கா பொண்ணுக்கு வரதட்சணை கேட்குற ஐட்டத்தில் பஜாஜ் ஸ்கூட்டரும் ஒரு gas connection. Sitting chief minister Jayalalithaa madam chief மினிஸ்டராக இருக்கும்போது அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆமா. கரெக்ட். அரெஸ்ட் பண்ணாங்க.
அந்த
ரீசென்ட்டா வந்து ஃபேக் வாரண்ட்ட வச்சு ஜெயில்ல இருந்து கூட்டிட்டு போயிட்டாங்களே! இது ஆ.
ஆமாம், இது ஃபேக் வாரண்ட் இல்லை, இது கடலூரில் நடந்துச்சு. டெல்லியில் ஒரு நல்ல விஷயம் நான் பார்த்தது, ஒரு ரெண்டு வயசு ஒரு வயசு குழந்தைய விட நைட்டு பன்னெண்டு மணிக்கு அந்த குளிரில் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் வந்துட்டு எல்லாத்துக்கும் சமம்.
ம். ம்.
சமம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். விஜயகாந்த் டைலாக் அடிப்பார். ஏன்னா அது மசூதி, தொழுகை பண்ணுற இடத்துல வந்துட்டு நான் அடித்தேன்னா அது வந்துட்டு நல்லது இல்லை.
ம். ம்.
அதுக்காக நான் மசூதிக்கு மதிப்பு கொடுத்து உள்ளே நான் வயலன்ஸை நான் கையில் எடுக்கலை.